தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்னு ஒட்டுமொத்த கட்சியும் கொண்டாடிட்டு இருக்காங்க. விஜய் விசில் எல்லாமே வீல ஆரம்பிச்சிருக்கு.
திரைப்படத்தை பார்த்து விசில் அடிச்சாங்க, அவர் வர்றதை பார்த்து விசில் அடிச்சாங்க.
ஓகே.
இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சின்ன விசிலா இருக்குது அப்படின்னும் போது கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும், வரும்போது பார்ப்போம். மற்றபடி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நிறைய பொது இடங்கள்லாம் விசில் அடிச்சு நிறைய பொதுமக்கள் இடையூறு செய்யறாங்கன்ற மாதிரி நிறைய பேர் காணொலி வெளியிட்டு அதை
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு போனோம்னா ஒழுங்கா உட்காந்து முழுமையாக ஒரு திரைப்படத்தை பார்க்கணும். விசில் அடிக்கிறவனை பார்த்தாலே எந்திரிச்சு நம்ம அடிக்கலாமான்னு தோணும் எனக்கெல்லாம் பர்சனலா. ஏன்டா இப்படி படத்தை கெடுக்கிறானுங்க அப்படின்னு நமக்கு தோணும்.
இரிட்டேட் ஆகிற மாதிரி தோணும்.
இப்போ அந்த மாதிரி எனக்கு மட்டும்தான் தோணுமா? நிறைய பேருக்கு தோணலாம். பொது இடத்துல விசில் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாவாங்க. உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரவான்னு இன்னும் ஒரு மாசம் 1.5 மாசம் ஆக போகுது, இன்னும் தலைவர் விஜய் வரலையேன்னு மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ரசிகர்கள்லாம்.
அடி பணிஞ்சுதான் வரலாறு வந்து எங்களுக்கு கிடையவே கிடையாது. நாங்க வந்து அந்த மாதிரி சரித்திரம் எங்களுக்கு கிடையவே இல்லை. எங்க தலைவருக்கும் சரி எங்க கட்சிக்கும் சரி அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க அடி பணிஞ்ச மாதிரி சொல்றீங்களே.
அம்மா அவர்களுடைய இந்த ஆட்சி மக்களுக்கான ஒரு ஆட்சி. தலைவா திரைப்படம் இப்படின்னு பேசுன டயலாக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
அப்புறம் என்னது அது? அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தேனிக்கு போறாருன்னு கேள்விப்பட்டேன். பாண்டின்னு ஒருத்தர் வந்து டிவி கீழே இருக்கிறவர் வந்து அவரை விமர்சனம் பண்றவர் களத்துக்கு வாங்கினார், களத்துக்கே போயிட்டாராமா.
தவெகவுக்கு யாருமே கூட்டணிக்கு வரல, என்ன காரணம்?
எப்படிங்க வருவாங்க? யாருங்க நீங்க? தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு வரைக்கும் மாற்றம்னா என்ன, தத்துவம்னா என்ன, கொள்கைன்னா என்னன்றத இன்னும் முழுசா உள்வாங்கல.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி.
ஓகேண்ணா. தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்னு ஒட்டுமொத்த கட்சியும் கொண்டாடிட்டு இருக்காங்க. விஜய் விசில் எல்லாமே வீல ஆரம்பிச்சிருக்கு. புதிய ஒரு எழுச்சி வரப்போது 2026 நாங்கள் தான் வரப்போறோம் சொல்லி எல்லா இடங்களையும் விசில் அடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவங்க எப்பயுமே விசில் அடிப்பாங்க. அவங்க எப்பயுமே அவங்களுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு சிம்பிள் தான் அது. என்ன கேட்டீங்கன்னா, ஆமாம், அவர் திரைப்படத்தை பார்த்து விசில் அடித்தாங்க, அவர் வர்றதை பார்த்து விசில் அடித்தாங்க.
எதனால சொல்றீங்க? ஓகே.
இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சின்ன விசிலாக இருக்குது அப்படின்னும் போது அவங்க தொண்டர்களுக்கு அவங்க ரசிகர்களுக்கு அது ரொம்ப ஒரு இணக்கமான சிம்பிள்.
ம்
இப்போது அடிக்கடி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு உளமார்ந்த இணக்கமான சின்னம் வந்து விவசாயி தான்.
ம்
நான் ஒரு முறை சொல்லியிருந்தேன், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு முறை ஒரு பேட்டி அப்போ சொன்னேன், உங்களுக்கு வந்து மைக் கிடச்சிருக்கு, நல்ல விஷயம் தானே, என்ன நீங்கள் உங்கள் பேச்சால் தானே உங்கள் கட்சியை வளர்த்தீங்கன்னு. இல்லை தம்பி, எனக்கு மைக்கில் உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு விவசாயி சின்னம் தான் எங்களுக்கு உடன்படிக்கையானது, நாங்கள் விவசாயத்தை தான் நாங்கள் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ம் கொள்கையோட ஒத்து போகுது. ஆமா.
அது எப்படி 100% உண்மையோ அதே போல இவர்களுக்கு கொள்கையோட ஒத்து போகுது. கொள்கையோட ஒத்து போகுது நீங்க தவறாக எடுத்துக்கிற கூடாது. அவங்களுடைய வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கையோட ஒத்துப்போகிற சின்னமா வந்து விசில் சின்னமா இருக்குது. அதுல வந்து ஒரு நல்ல விஷயம் தாங்க. அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்க.
ம்.
அதை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்த்தபடியே, அவர்கள் கேட்டபடியே, அது ரொம்ப முக்கியமான அடிக்கோரிட வேண்டிய ஒரு வார்த்தை, அவர்கள் கேட்டபடியே விசில் கிடைத்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையத்தால்.
ம்.
இந்திய தேர்தல் ஆணையம், சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் வந்து ஒன்றிய பாஜகவினுடைய கைப்பாவை என்று வர்ணிக்கப்படக்கூடிய விவகாரங்கள். ஆனால் அதில் வந்து பிஜேபியை தன் கொள்கை எதிரி என்று அறிவித்திருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களுக்கு கேட்ட உடனே சிம்பிள் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து ரொம்ப உற்று கவனிக்கணும்.
இல்ல, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க. அதையும் விட்டு கவனிக்கணும் இல்லையா?
அதான் ரெண்டுமே நடக்குது. அதாவது கொஞ்சம் விட்டு கொடுக்கறது, கொஞ்சம் விட்டு கொடுக்காம போறது, கொஞ்சம் பிடி கொடுக்கறது, கொஞ்சம் பிடி கொடுக்காம போறது அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
பார்ப்போம், இன்னும் காலங்கள் இருக்கு. கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும். வரும்போது பார்ப்போம். மற்றபடி விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களுக்கு வாழ்த்துக்கள். விசிலை கொண்டு போய் சேர்க்கட்டும். ஜனநாயக நாட்டில் யார் வேணா வரலாம், வரட்டும், என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல, விசில கொண்டு போய் சேர்க்கறதுல தவறு கிடையாது. எல்லாரும் கட்சியினுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனா தவெக வந்து நிறைய பொது இடங்கள்லாம் விசில் அடிச்சு நிறைய பொதுமக்கள் இடையூறு செய்யறாங்கன்ற மாதிரி நிறைய பேர் காணொலி வெளியிட்டு அதை தெரிவிக்கிறாங்க.
சில சமயத்தில் கொஞ்சம் அருவருப்பாகவும் மாறும். அதாவது விசில் வந்து நான் சொன்ன மாதிரி அவர்களுக்கு ரொம்ப இலகுவான இலக்கவான சின்னம்.
ம். பிடிச்ச சின்னம்.
ஏன்னா தேட்டரில் இப்போ ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குணாம்சம் இருக்கும் தம்பி.
ம்.
இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு போனோம்னா ஒழுங்காக உட்காந்து முழுமையாக ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்.
ம்.
விசில் அடிக்கிறவனை பார்த்தாலே எந்திரிச்சு நம்ம அடிக்கலாமான்னு தோணும் எனக்கெல்லாம் பர்சனலாக. அதான் நான் அடிக்க போகிறதில்ல அதுக்காக, பட் ஏன்டா இப்படி படத்தை கெடுக்கிறானுங்க அப்படின்னு நமக்கு தோணும்.
ஒரு இரிட்டேட் ஆகிற மாதிரி, கோவம் வர மாதிரி.
இப்போ அந்த மாதிரி எனக்கு மட்டும்தான் தோணுமா? நிறைய பேருக்கு தோணலாம். அதுவும் பொது இடத்துல விசில் அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாவாங்க.
ம்.
இதை வேற மாதிரி கொண்டு போகணும். என்ன சொல்லணும்னா, அநீதிக்கு எதிராக அடிக்கப்பட வேண்டிய விசில், ஆதிக்கத்திற்கு எதிராக அடிக்கப்பட வேண்டிய விசில் இவங்க கொண்டு போகணும்.
ம். ம்.
இவங்களுக்கு கொண்டு போக தெரியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, போகிற இடத்துல விசில் அடிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க. காதுகிட்ட வந்து அடிக்காதப்பான்னு யாராவது கத்த போறாங்க. அப்படியாவது மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பசங்கள்லாம் அப்படி இருக்கிறாங்க. அப்படி இல்லாம சமூகத்துல சார், சமூகத்துல தம்பி விசில் அப்படிங்கிறதுக்கு நிறைய அரசியல் ரீதியான பொருள்களுமே உண்டு.
ம்.
விசில் ப்ளோவர்ஸ்ன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த விசில் ப்ளோவர்ஸ்னா யாருன்னா, சமூகத்தில் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படிங்கிறத வெளியில கொண்டு வந்து கொடுக்கிறவர், சொல்றவர் விசில் ப்ளோவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் உலகெங்கிலும் நிறைய பேர் வந்து விசில் ப்ளோவர்ஸ் இருக்கிறாங்க.
ம். ம்.
எனவே அப்படியாப்பட்ட ஒரு கருத்தியலோட ஒப்பிட்டு கொண்டு போகணும். அப்படி அவங்க கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த தம்பிங்களுக்கு மேபி தெரியாது, அது பழக்கப்படாது.
ம்.
அந்த பிடிமானம் அவங்கள்ட்ட இல்லை.
ஓகே.
அதை கொடுக்க வேண்டியது யாரு?
ம்.
ஒரு தலைமை விஜய் தான் கொடுக்கணும்.
விஜய் அவர்கள்.
அதை விஜய் கொடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் அதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை ராஜான்றா நமக்கு தெரியுது.
ஓகே.
ஆனால் அப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க. இரிட்டேட் ஆகும், மக்களுக்கெல்லாம் இரிட்டேட் ஆகும். அது இரிட்டேட் ஆகாத மாதிரி கொண்டு போகணும்.
அது
நல்ல சின்னம் தான். என்ன கேட்டிங்கன்னா ஒரு நல்ல சின்னம், ஈஸியாக போய் ரீச் அவுட் ஆகும்.
ம்.
விசில் அப்படிங்கிறது ரீச் அவுட் ஆகும். எதிராளிகள் இப்போ நாளைக்கே கூட நான் saattai duraimurugan அவர்களோ அல்லது கருத்தில் எதிர்க்கிறவங்களோ கூட விசில் அடிச்சாங்க கொஞ்சம் நான் அப்பயே சொன்னேன் கேட்டிங்களா அப்படின்னு கூட அதை பகடியாக பயன்படுத்துவாங்க. அரசியல் அதெல்லாம் சாதாரணம், நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ம்.
துரைமுருகன் அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தேனிக்கு போறாருன்னு கேள்விப்பட்டேன். அங்கே வந்து பாண்டின்னு ஒருத்தர் வந்து டிவிகேல இருக்கிறவர் வந்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறவர். ஏ வா ஒத்தை கொத்த வா களத்துக்கு வான்னாரு, களத்துக்கே போயிட்டாராமா நான் கேள்விப்பட்டேன் நான். அப்போ அந்த மாதிரி விமர்சனங்கள் வரும். அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து தவெக தோழர்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான்.
ம். 2019 பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அதே மாதிரி சுயேட்சையா அந்த சின்னத்தில் போட்டிடுறாங்க, விசில் சின்னத்துல. 2021 நம்ம சட்டமன்ற தேர்தலில் மயில்சாமி அவர்களும் இதே விசில் சின்னத்தை தான் போட்டிடுறாங்க. அப்பெல்லாம் ஏற்படாத தாக்கம் விஜய் அவர்கள் தவெக சின்னத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களுக்கெல்லாம் விஜய் அளவுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு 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 வெளிச்சம் கிடையாது தம்பி. வெளிப்படையாக சொல்லணும்னா பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் இருக்கு, ஆனால் விஜய் அளவுக்கு கிடையாது.
ம். ம்.
ஐயா மயில்சாமிக்கு இருந்திருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. அப்போ விஜய் அவர்கள் அதை வந்து ஈஸியாக வந்து ப்ரொபகண்டா பண்ணுவார். இன்னொன்று, அண்மையில கூட ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ஒன்று வந்துச்சு, விசில் அடிச்சாருன்னு நினைக்கிறேன், பஸ் வந்துச்சு இல்லையா?
ம். கோட் படத்துல கூட ஒரு சாங் கூட வச்சிருக்காரு. ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது மற்றவர்களுக்கு தான் நீங்கள் வந்து பிரச்சாரங்களுக்கான பாடல்களெல்லாம் நீங்கள் தயார்படுத்தணும். இப்போ நாம் தமிழர் கட்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்சி தொண்டர்களோட பார்க்கும்போது பாடல்கள் தயாரிக்கிறாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கா ஒரு பாட்டை தயாரிக்கிறாங்க, தமிழகத்தை காட்போம் மக்களை மீட்போம்ன்றாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கா விடியலை நோக்கி பயணம் புதிய பாடல்களை போடுவோம் அப்படிங்கிறாங்க.
போன முறை ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்றாங்க.
உதயநிதி அப்புறம் உதயநிதி அவர்களே இப்போ பாட்டை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வர்றாரு இளம் தலைவர் வர்றாருன்னு. இவங்களாம் நீங்கள் ரெடி பண்ணணும். ஆனால் விஜய்க்கு ஏற்கனவே இருக்குது 1000 பாட்டு, தூக்கி உள்ள போடுங்க ஐயா, ஆடுங்கடா என்ன சுத்தி அப்படின்னு போட வேண்டியதுதான்.
ம். ம்.
அவங்களும் அதை கொண்டாடுவாங்க, குதூகலமா இருப்பாங்க. ஆனா என்னன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியா பண்ணீங்கன்னா அது ரொம்ப சினிமாத்தனமா மாறும்.
ஓகே.
அதுக்கு தான் அவங்க இன்னொரு பாட்டு தயாரிச்சு வச்சுட்டாங்க, உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரவான்னு. இன்னும் ஒரு மாசம் 1.5 மாசம் ஆக போகுது, இன்னும் தலைவர் விஜய் வரலையேன்னு மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ரசிகர்கள்லாம்.
ம்.
ஏன்னா டிசம்பர் 18 கடைசியா வந்தார். இப்ப என்னப்பா தேதி? ஜனவரி 23.
ஆமா.
ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அரசியல் தேர்தல் களம் நெருங்கிக்கிட்டு இருக்குது, தேர்தல் களம் சூடா இருக்கும்போது இப்போ வரைக்கும் வெளியே வந்து மக்களை பார்க்காம இருக்கிறாரு, மக்கள் பிரச்சனை பத்தி பேசாம இருக்கிறாருன்னா இது கட்சி தானா அவர் தலைவர் தானான்னு லோக்கல்ல இருக்கிறவன் சாதாரண காமன் மேன் கேட்பானா கேட்க மாட்டானா? அவன் கேட்கலாம், நாம கேட்கணும். அவங்க கேட்க மாட்டாங்க, சொல்லுவாங்க பார்த்திருக்கலாம், அவர்களே கேட்கவில்லை.
ம்.
அவன் கேட்க மாட்டாங்க. பாதிக்கப்பட்டவனுக்காக பாதிக்கப்பட்டவன் தான் குரல் கொடுத்து வரலாறு மாற சரித்திரமே கிடையாது, மற்றவனும் பேசியிருக்கான். இப்போ நம்ம பேசணும்ல.
ம்.
நீங்கள் களத்தில் இறங்கலையே, ஏன் மக்கள் பிரச்சனையை பேசலை, ஏன் மக்கள் சந்திப்பு நடத்தலை, என்ன அரசியல் படுத்துறீங்க மக்களை?
உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா அதையாவது சொல்லணும்ல வெளியில வந்து, ஆமா எனக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, என்னை ஒன்றிய பாஜக அரசு முடக்க பார்க்கிறது, எந்த முடக்கமும் என்னை முடக்காத, நான் எழுச்சி பெறுவேன், வெற்றி பெறுவேன், வெற்றி நிச்சயம் தொடர்களேன் பேசணும்ல.
கண்டிப்பா. ம்.
ஏன் பேசல?
இல்ல நீங்க பேசலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, அடி பணிஞ்சுதான் வரலாறு வந்து எங்களுக்கு கிடையவே கிடையாது, நாங்க வந்து அந்த மாதிரி சரித்திரம் எங்களுக்கு கிடையவே இல்லை, எங்க தலைவருக்கும் சரி எங்க கட்சிக்கும் சரி அப்படின்னு இருக்காரு. ஆனா நீங்க அடி பணிஞ்ச மாதிரி சொல்றீங்களே.
அம்மா அவர்களுடைய இந்த ஆட்சி மக்களுக்கான ஒரு ஆட்சி. தலைவா திரைப்படம் இப்படின்னு பேசுன டயலாக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்கு. ரெட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு பேசுறேன்.
அப்புறம் என்னது அது? அப்புறம் என்னது அது? அந்த அந்த வீடியோவை திரு விஜய் அவர்கள் வெளியிட்ட போது பயங்கரமான விமர்சனத்துக்கு உள்ளானார்.
ம்.
என்ன இப்படி பயந்துட்டா அப்படி?
சினிமாவில பாக்குறது.
அன்னைக்கு காலையில தம்பி, அன்னைக்கு காலையில சென்னையில மவுண்ட் ரோடு உள்ளிட்ட பல இடங்கள்ல பயங்கரமான போஸ்டர்ஸ், தலைவா டைம் டு லீடு, ஒட்டு மொத்தமும் தமிழ்நாடு சென்னை தலைநகரமே அதிருது.
ம்.
உடனே அம்மையார் ஜெயலலிதா தான் அப்போ வந்து சிஎம், உளவுத்துறை வந்து போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி படம் தான், இவரோட படம் தான் இந்த மாதிரி இது பண்ணுது.
ம். ம்.
அப்போவே முடிஞ்சு போச்சு எல்லாமே. அந்த அம்மா வந்து முடக்க முயற்சி பண்ணிட்டாங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஜெயலலிதாவா கருணாநிதியா யாரா வேணா இருக்கட்டும், ஏன் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு இருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் ஏன் பண்ணீங்க? அப்போ அது பேர் பயம்.
ம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி 1000 விஷயம் எடுக்கலாம், பட் அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அவர் ஆதவர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு அவர் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அவர் ஒரு விஷயத்தை பேசி தானே ஆகணும், மைக்கை போடுறீங்க, அவர் சொல்கிறத நீங்கள் சாட்டையிலிருந்து வந்து தம்பி விக்ரம் வந்து கேள்வி கேட்கணும்னு நினைப்பாரு, அதனால் நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்லிட்டேன்.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு பாஸ்ட் இருக்குது தம்பி, எல்லாருக்கும் ஒரு பாஸ்ட் இருக்குது. அதனால் அதை நம்ம மறந்துட முடியாது. ஆனால் சொல்கிறாரு பாருங்க, யாருக்கும் அடிபணிந்ததா வரலாறே கிடையாதுன்னு. அதுதான் நம்ம வந்து ஏங்க இப்போ 21ல திமுக தான் ஓட்டு கேட்டோம்னு அவர் தான் சொன்னார்.
ம்.
ஏன் திமுக ஓட்டு கேட்டீங்க? அப்போ திரும்ப 21ல திமுகவை நம்பணும், நீங்கள் இந்த 4 வருஷத்துல நம்ப முடியாத அளவுக்கு மாறிடுச்சா? இப்படிலாம் பேசக்கூடாது.
நிறைய தேர்தல் வாக்குறுதிலாம் கொடுத்திருந்தாங்க திமுக. அதெல்லாம் வந்து நிறைவேற்றலன்னு சொல்லி எல்லாம் செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மூன்றாவது நாளா அவங்கள காவல்துறை வந்து வழக்கம் போல வலுக்கட்டாயமா கைது பண்ணியிருக்காங்க. திமுக தேர்தலில் அந்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல, எல்லாருமே போராடிட்டே இருக்காங்க. என்ன காரணம்?
திமுகவை பொறுத்த வரைக்கும் தம்பி ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
திமுக தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை தேர்தல் முடிந்து வெற்றி பெற்ற பிறகு நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆட்சி அல்ல அடுத்த தேர்தல் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் உங்களை காக்க வைப்பாங்க.
இப்போ வரப்போதில் அடுத்த தேர்தல்.
4.5 ஆண்டுகள் ஆச்சு தம்பி அவங்க தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்து. 4.5 ஆண்டு முடிவுல தான் டேப்ஸு, 4.5 ஆண்டு முடிவுல தான் தூய்மை பணியாளர்களுக்கு உறுதி திட்டம், 4.5 ஆண்டு முடிவுல தான் நான் வந்து செவிலியர்களுக்கு வந்து செவிசாய்ப்பேன் அப்படின்னா இது ஆட்சியா இல்லை காட்டாட்சியா?
ம்.
தொடர்ச்சியாக சத்துணவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர் பெருமக்கள், மருத்துவ பணியாளர்கள், இன்னொரு மருத்துவ பணியாளர்கள் இருக்காங்க, தூய்மை மருத்துவ பணியாளர்கள் ஒருத்தவங்க தனியாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்க இப்படின்னு ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய பெருமக்களும் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறத சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த அரசாங்கம் அதை கண்டுகொள்ளாம எப்படியெல்லாம் மடைமாற்ற முடியுமோ அதற்குனே எடுத்தாற் போல மரியாதைக்குரிய ஐயா RSS Ravi, இது ஒரு மன்னிக்கணும், RN ரவி அவர் வந்துருவார், அவர் வருவார் போவார், சட்டத்தை மதிக்க மாட்டார், மாநில தன்னாட்சி உணர்வுகளை மதிக்க மாட்டார்.
ம்.
அதை எடுத்து இவங்க வந்து விளையாடுவாங்க. அவருக்கு ரெண்டு பேருக்கும் ஏதுவாக போடுது. நீ ஆட நான் பாட, நீ பேச நான் ஆடன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இது வந்து மக்களை வந்து ஏமாத்துறதை நம்ம ஒரு புறம் அனுமதிக்க கூடாது தம்பி.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எனக்கு இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நம்பின மக்கள் இன்னைக்கு அத்தனை மக்களும் கைவிடப்பட்டிருக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த கைவிடப்பட்ட மக்கள் 2026 இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்களா, வாக்கு செலுத்துவாங்களா?
ம். அதுதான் நானும் கேட்கிறேன். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத போது அவங்க எப்படி வாக்கு செலுத்துவாங்க? ஏன் இப்படி இருக்காங்க? ரெண்டு கட்சியுமே அப்படிதானே இருக்காங்க.
அதாவது பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, திமுக வந்து சொல்லி வச்சு உங்களை ஏமாத்துவாங்க, அதாவது நம்ப வச்சு உங்களை கழுத்தறுத்துருவாங்கன்னுவாங்க.
ம்.
திமுகவை எப்போதுமே எல்லா கட்சிகளுமே சொல்லுவாங்க, திமுக தவிர்த்து எல்லா கட்சியுமே சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க ஏன்னுவாங்க.
ம்.
அதை தொடர்ச்சியாக நிரூபித்து வருகிறது இந்த ஆட்சியும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதுல இருந்து மாறுபடுவாரு, மாற்றி செய்வாருன்னு நம்ம நினைச்சோம், பண்ணல. ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டத்தை இயற்றுவோம் என்று சொன்ன திமுக தொடர்ச்சியாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வலியுறுத்தியும் கூட இந்த ஆட்சி அமைந்த பிறகு அதை தொடர்ச்சியாக பல இடங்கள் ஆணவ நடந்து வந்தும் கூட இப்போதுதான் குழுவை போட்டு அந்த குழுவை தூக்கி கிணத்துல போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இதோ முடிய போது ஆட்சி, என்ன பண்ண போறீங்க? சட்டமன்றத்தை நிறைவேற்றுவீங்களா? பேசவே அனுமதிக்க மாட்டேங்கிற எடப்பாடி பழனிசாமியை நேரலை கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க எதிர்கட்சிகள் பேசுறத.
ம்.
நீங்க என்னத்தை பண்ண போறீங்க? எப்படி நீங்க செய்வீங்க? அப்போ சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இந்த ஆட்சி அமைந்திருப்பது என்பது புதிதல்ல.
ரெண்டு ஆட்சியுமே அப்படிதானே இருக்கு. திமுக ஆட்சி அப்படிதானே, மாற்று அதிமுக தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுவும் அப்படிதானே இருக்கு.
ஏங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலகட்டத்திலங்க சொன்னதெல்லாம் அவங்க செய்யல.
ம்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை, இன்னும் பல விஷயங்கள் சொன்னதை செய்யாத அதிமுகவை மக்கள் என்ன பண்ணாங்க?
புறக்கணிச்சாங்க. திமுக வாக்கு செலுத்தினாங்க, புறக்கணிச்சிட்டாங்க.
2021 என்ன பண்ணாங்க? புறக்கணிச்சாங்க. இதை விட ஒரு முக்கியம், தொடர்ச்சியா 2 முறை அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு.
ம்.
10 ஆண்டு கால ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு கூடுதலா இருந்துச்சு. அப்படி இருந்தும் கூட 75 சீட்டு ஜெயிச்சாங்க சார். அமமுக மட்டும் கூட இருந்திருந்ததுன்னா சோலி முடிஞ்சுன்றாங்க.
ஒருவேளை அமமுக கூட இருந்திருந்ததுன்னா திமுக ஆட்சி வந்திருக்காது.
ம்.
எடப்பாடி மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு உண்டு.
இப்ப அமமுக மறுபடியும் என்டிஏ கூட்டணியிலேயே இணைஞ்சிட்டாங்கல்ல.
அதை தான் சார் இப்ப அந்த கூட்டணி வலிமை பெறுகிறது சார். ஒரு வகையில் டிடிவி தினகரன் மற்றும் இன்னபிற கட்சிகள், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட கட்சிகள் வந்து அங்க போய் சேர்றது, ஜான் பாண்டியன் போய் சேர்ந்திருக்கிறது, அங்க கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்த பேர் ஒன்னா நிக்கிறாங்க.
ம்.
அது திமுகவுக்கு ஒரு சவாலான ஒரு கூட்டணி சார்.
இல்ல ஒரு பக்கம் வலு பெறுதுன்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக வைத்தியலிங்கமா இருக்கட்டும், மனோஜ் பாண்டியனா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், எல்லாரும் எம்எல்ஏ எல்லாம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மற்ற கட்சியில் இணையதை பார்க்க முடியுதுல்ல.
அதாவது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற கட்சின்னா அதிகமா அவங்க போய் இணையிறது திமுக தான். தவெகவுக்கு போனவர் ஒருத்தர் மட்டும்தான், அப்புறம் இன்னொரு ஐயா போனார், அவ்வளவுதான்.
ம். செங்கோட்டையன் மட்டும்.
இந்த பக்கம் இப்படி தொடர்ச்சியா போறாங்கல்ல, இவங்க எதுக்காக போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கப்புறம் அதிமுக ஜெயிக்காது, இங்க போனா ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால போவாங்க.
எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா?
ம். பணம்.
இந்த பக்கம் அதிமுக போத சீட்டு கொடுத்துதான் போயிருப்பாங்க, சீட்டு இல்லைன்னு இருப்பாங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, வைத்திலிங்கம் ஒரு வார்த்தை சொன்னார், கவனிச்சிங்களா?
ம்.
கூட்டணி குறித்து யோசிக்கவே இல்லைங்க அவரு. அப்புறம் இது தொடர்ச்சி அதிமுகட்டே பேசிட்டு இருந்தார். அவர் வார்த்தை சொன்னார். ஏன்னா அவங்க என்டிஏக்கு போறதுக்கு ஓகே பண்ணிட்டார் ஓபிஎஸ்.
ம். ம்.
எழுதி வச்சுங்க, ஒரு வார்த்தை என்டிஏக்குள்ள வருவார் ஓபிஎஸ், வந்து அவருக்கும் ஒரு பிள்ளைக்கு சீட்டு வாங்கிட்டு அமைதியாக போயிடுவார். இவ்வளவு நாள் கூட நின்ன எங்களை என்ன சொம்பம் நினைச்சியாடா அப்படின்னு ஐயாவை வெளியே போயிட்டாங்க வைத்தியலிங்கம்.
ம். ம். ம்.
இப்போ அங்கே போறீங்களே, வைத்தியலிங்கத்துக்கு போனால் சீட்டு, மனோஜ் பாண்டியனுக்கு சீட்டு, அதுக்கப்புறம் வந்து அன்வர் ராஜாவுக்கு சீட்டு, மருதலராஜுக்கு சீட்டு, இங்க இருந்து போனா எல்லாருக்கும் சீட்டுன்னா திமுக உட்காந்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கன்னா சொம்பைய?
இல்ல
லோக்கல்ல வேலை பார்க்குறவங்களா என்னங்க, யாருங்க அவங்களாம்?
இது அவங்க தானே கேட்கணும்.
அதை தாங்க சொல்றேன், இங்க போறதுனால இன்னர் டைனமிக்ஸ் பாதிக்கப்படும் தம்பி.
ம். திமுக பாதிக்கப்படுன்றீங்க.
திமுகவோட உட்கட்சியில கிரவுண்ட் லெவல்ல ரூட் லெவல்ல பிரச்சனையை உருவாக்கும் தம்பி. இது நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம்.
பல்கா நிர்வாகிகளை எடுத்து இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து பல நிர்வாகிகள்ல ராஜீவ்காந்தி அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே திமுக போய் சேர்த்தாங்க.
ம்.
அவங்க யாரும் சீட்டு கேட்க மாட்டாங்க.
மாணவர் அணி செயலரா பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜீவ்காந்தி தலைமையில சேர்ந்தவங்களுக்கெல்லாம் லோக்கல்ல ஏதாவது பொறுப்பு, வேலையை பாருங்கப்பா அப்படின்னு விட்டுருவாரு, இல்லை மாணவர்களை சேர்த்துப்பாரு.
ம். கிளை ஒன்றியத்துல. ஓகே.
சீட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ராஜீவ்காந்தியே சீட்டு இல்லைங்கிறாங்க. ஆனா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. சீட்டு ஒருத்த நாட்டில் எம்எல்ஏ தூக்கி போட்டால் வர எம்எல்ஏ குடிய, அப்போ அங்கே இருக்கிற திமுக காரன் என்னத்த பண்ணுவான்?
ம்.
என்ன பண்ணுவான்? ஐஸ்கிரீம் குடிப்பீங்களா திமுக காரனுக்கு? அப்போ அங்கே உட்கட்சியில் பிரச்சனை உருவாகும்.
ம். ம்.
ஏற்கனவே காங்கிரஸ் கட்சிக்காரன் பிரவீன் சக்கரவர்த்தி போடுறா, அப்படி விசில் கொடுத்தது என்னவோ தவெகவுக்கு, என்னமோ காங்கிரஸுக்கு கொடுத்த மாதிரி ஹே தமிழ்நாடு விசில் கிடைச்சிருச்சு. என்னங்க,
தவெகவுக்கு யாருமே கூட்டணிக்கு வரல, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
எப்படிங்க வருவாங்க? யாருங்க நீங்க?
Who are you boy? யார் நீங்க?
சார் 30% ஓட்டு வச்சிருக்காங்க. ஒரு மாஸ் கட்சி லீடர்னு சொல்றாங்க.
யார் சொன்னா 30% ஓட்டு வச்சிருக்காங்கன்னு?
ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
எங்க எடுத்தீங்க? டேட்டா கொடுங்க.
ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
எங்க டேட்டா கொடுங்க.
ம்.
எப்போ எடுத்தீங்க? யார்கிட்ட எடுத்தீங்க? எவ்வளோ எடுத்தீங்க? யார் அதை ஃபைனலைஸ் பண்ணது சொல்லுங்க. சும்மா அது மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசக்கூடாது தம்பி. அதுவும் கட்சிக்காரங்க பேசுவாங்க. இப்போ அது முக்கியம் இல்லை தம்பி.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். திமுகவும் அதிமுகவும் தானேங்க மாற்றி மாற்றி பண்ணுது. தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு வரைக்கும் மாற்றம்னா என்ன, தத்துவம்னா என்ன, கொள்கைன்னா என்னன்றதை இன்னும் முழுசா உள்வாங்கலை.
ம்.
அதை நோக்கி பயணிக்கக்கூடிய இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் இருக்கு.
ம்.
இன்னும் பல கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகளாக இருந்தாலும் இயக்கங்களாக இருந்தாலும் இப்போ விசிகா இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் இருக்குது. ஆனாலும் இன்னும் மக்கள் பத்திர போய் ரீச் ஆகலை. அதன் காரணமாக தான் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இப்போ மக்களுக்கு என்ன ஆயிரும்னா, எடப்பாடியே பரவாயில்லையப்பா அப்படின்னு தோன்ற வைக்கக்கூடிய அளவுக்கான ஆட்சி. ஒரு பக்கம் மாற்றத்துக்கான குரலா அண்ணன் சீமான் பேசுறாங்க, தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாங்க. இப்போ மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு போட போறாங்க. இன்னொரு சைடு விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
இது எல்லாமே மக்கள் ஆன்டி டிஎம்கேவா பார்த்து ஓட்டு போறதுக்கான ஒரு மனநிலைக்கு உருவாகி இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது.
இல்ல அப்படியே உருவானாலும் அது 3ஆ பிரியும் போது அது திமுகவுக்கு தானே அது வலுவா இருக்கும்.
இல்லை தம்பி, அது நம்ம இப்போ அப்படி சொல்றோம். எல்லாருமே திமுக ஓட்டை பிரிச்சா என்ன பண்ணுவீங்க?
ம்.
திமுக ஓட்டை பிரிக்கும் போது இந்த மூணுல யார் ஹையஸ்ட் ஆகணும் அவங்க மேல வந்துருவாங்க.
அது அதிமுகவோ, நாம் தமிழரோ இல்ல தவெகவோ.
அது வந்து அதிமுகவாவோ நாம் தமிழராவோ இருக்கலாம்.
இந்த தவெகன்றது வாயில வர மாட்டேது உங்களுக்கு.
நாம் தமிழர் இல்ல, தவெக வந்து எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் கிரவுண்ட்ல இருக்காங்க.
ஓகே.
இப்போ எடப்பாடி பழனிசாமி மேல நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு, முரண்பாடுகள் இருந்தாலும் ஈஸியான கிரவுண்டு.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து கறிக்கோழி பண்ணையை பத்தி பேசுறாரு அசம்பிளியில.
கண்டிப்பா.
அண்ணன் சீமான் அவர்கள் கறிக்கோழி பண்ணையை குறித்து ஒரு விமர்சனத்தை எழுதியிருக்கிறாரு. தொடர்ச்சியா அந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏங்க, தமிழ்நாட்டுக்குள்ளங்க அண்மையில இந்த செங்கல்பட்டு இந்த ECR சாலையில அமைக்கப்படவிருக்கக்கூடிய மாமல்லன் அப்படிங்கிற திட்டத்தை எதிர்த்து, இந்த திட்டம் வந்தா தமிழ்நாட்டையே சூறையாக்குவானுங்க, அங்க இருக்கக்கூடிய உப்பங்கழிகளை நம்பி இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், மீனவ சமூக மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரிஞ்சு அதை எதிர்த்து முதல் முதல்ல அறிக்கை விட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தாங்க.
ம்.
முத முதல்ல அறிக்கை விட்ட கட்சி அவங்க தாங்க எடுத்து சொன்னாங்க, என்னங்க நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொள்ளடிக்கிறதுக்காக பண்றீங்க நான் திட்டத்தை அப்படின்னு பேசுறது அவங்க தானே.
ம். ம்.
அது எதிர்த்து தவெக வாய் திறந்துச்சா தெரியுமா என்ன பிரச்சனை முதல்ல அவங்களுக்கு? அது தெரியாது. பேப்பர் கீப்பர் படிச்சா தானே தெரியும். அப்போ அதனால தான் நான் சொல்றேன், மக்கள் பிரச்சனைக்கு நிற்கிற ஆட்களை பற்றி நம்ம பேசலாம்.
ம்.
அவங்க பேசட்டும், நிக்கட்டும், அப்புறமா என்ன நீங்க பேச வேலைன்னு கேளுங்க.
சரி, மக்கள் பிரச்சனைக்கு பேசுறவங்க நிக்கிறவங்க பக்கம் நம்ம பேசலாம், அதை பத்தி நம்ம பேசலாம்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு அதிகமா மக்கள் பிரச்சனை நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க, சீமான் அவர்கள் நிக்கிறாங்க. இந்த முறை நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க? ஏன்னா ஒவ்வொரு முறையும் தன்னோட வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்காங்க. தேர்தல் எப்படி எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இப்போது அடுத்ததாக பிப்ரவரி மாதம் வந்து மக்களுக்கான மாநாடு போடுறாங்க.
21ஆம் தேதி.
அந்த மாநாடு அவங்களுக்கு ஒரு திருப்புமுனை அமையும். அந்த மாநாடு நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ்நாட்டில் மாற்றம் என்று சிந்திக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு திருப்பு முனை மாநாடு கட்டாயமாக அது அமைய போகிறது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெங்கிலும் இருந்து தமிழ் தேசியவாதிகள், இளைஞர் பெருமக்கள், பெண்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோட போக போறாங்கன்னு செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லா சமூகத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
வித்தியாசமான முயற்சிகளோட அலுவலகங்கள்ல இருந்து, குடும்பங்கள்ல இருந்து, ஒரு ஒரு இடத்துல இருந்தும் மக்கள் வந்து அணி அணியாக திரள்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம கேள்விப்பட முடிகிறது. அப்படியாக வருகிற போது உண்மையிலேயே அந்த மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு திருப்புமுனையாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிரம்ப உண்டு.
ம். இருந்தாலும் வாக்குகளும் வரணும் மேடம்.
அது இல்லை சார், இல்லை அது வந்து வாக்குகளா இப்போ ஏற்கனவே 8% ஓட்டு வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நம்மளால அசம்ஷன் சொல்ல முடியும், இது ஓட்டா மாறும், இது வாய்ப்பு இருக்குன்னு.
ம். ம். கண்டிப்பா.
இதற்கு முன்பாக அன்பிரூவமான அன்டெஸ்டடாக சொல்றது தான் எனக்கு தயக்கமா இருக்கும். இது நான் தாராளமா சொல்ல முடியுமே.
ம்.
போன முறை 8% வாங்கின கட்சி இந்த முறை வரக்கூடிய கூட்டத்தை பார்த்தோம், அவருடைய பேச்சு, அவருடைய செயலாற்றலை பார்த்து கூடுங்க குறைன்னு சொல்ல முடியுமே. அப்ப 2026 பிப்ரவரி மாதம் இவர்கள் போடவிருக்கக்கூடிய இந்த மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு என்பது நிச்சயம் இவர்களுக்கும் ஒரு திருப்பு முனை, அண்ணன் சீமானுக்கும் ஒரு திருப்பு முனை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு திருப்பு முனை.
ம்.
ஏன்னா மாற்றம்னா என்ன, மாற்றத்துக்காக பேசுறவங்கன்னா யாரு, எப்படி பேசுவாங்க, என்ன பேசுவாங்க? 117 ஆண்கள், 117 பெண்கள், ஆட்டுக்கு மாட்டுக்கு போட்டாப்படி, மலைக்கு போட்டாப்படி, தண்ணிக்கு போட்டாப்படி, பனை மரத்துக்கு போட்டாப்படி, எங்களுக்கு எங்கடா போட்டாருன்னு கேட்டாண்டே, இதெல்லாமே உங்களுக்காக தான்டா போட்டாரு. இது எல்லாமே இறுதியில யாருக்கான பயனை கொடுக்கக்கூடியதுன்னா மக்களுக்கான பயன்.
ம். கண்டிப்பா.
ஆடு மாடுக்கு பயனா ஆடு மாடுக்காக இல்லை, ஆடு மாடை வளர்க்கறது யாரு? மக்கள், மனிதன், நமக்கான பயன். மலைகளுக்கான மாநாடுனா மலைகளுக்கான மாநாடு கிடையாது. மலையை யாரு வந்து வச்சிருந்து பாதுகாத்தா யாருக்கு பலன்? ஓம் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு வருங்கால சந்ததிக்கு தான் பயன். தண்ணியை பாதுகாத்தா யாருக்கு பயன்? மக்களுக்கு தான் பயன். அப்ப இதை மையமா வச்சு பண்ணக்கூடிய அரசியலுங்கிறது ஒட்டுமொத்தமா மக்களுக்கானது. அப்ப அந்த மக்களுக்கான மாநாடு தான் நாம் போடுறேன்னு அவர் போடுறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல மாநாடா இருக்கும். ஆனா அந்த மாநாடுங்கிறது விஜய் எதிர்ப்பை நோக்கி மட்டும் வச்சிடக்கூடாது.
ம்.
அது ஏன் என்னுடைய கருத்தா நான் பதிவு பண்றேன்.
புரியுது.
விஜய் எதிர்ப்பு அல்ல மாநாட்டின் நோக்கமா இருக்கக்கூடாது. அப்படி இப்ப வரைக்கும் யாரும் சொல்லலை, பட் நான் சொல்றேன் உங்களுக்கு, மாற்றத்துக்கான மக்களின் மாநாடுங்கிறது கொள்கை ரீதியிலான ஒரு மாற்று, தத்துவ ரீதியிலான ஒரு மாற்று, கோட்பாடு ரீதியிலான ஒரு மாற்று, ஒரு புரட்சிக்கான துவக்கம் அப்படின்னு இருக்கணும்.
ம்.
அதை நோக்கி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் நான் நம்புறேன்.
ஓகே. நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி தம்பி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.